வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நீலகிரி திமுக வேட்பாளர் ஆ. ராசாவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய அமைச்சர் உதயநிதி ஹெலிகாப்டர் மூலம் ஊட்டிக்கு வந்தார். அவர் வந்த ஹெலிகாப்டரை தேர்தல் பறக்கும் படையினர் அதிரடியாக சோதனை செய்தனர். உதயநிதி காரில் பணம் கொண்டு செல்லப்படுவதாக தென்காசி பாஜக வேட்பாளர் ஜான் பாண்டியன் குற்றம் சாட்டியிருந்தார். இதைத் தொடர்ந்தே உதயநிதி வந்த ஹெலிகாப்டரில் திடீர் சோதனை நடைபெற்றுள்ளது. தேர்தல் அதிகாரிகள் ஹெலிகாப்டரை சோதனை செய்யும் வரை உதயநிதி பொறுமையுடன் காத்திருந்தார். தேர்தல் அதிகாரிகள் அங்கிருந்து கிளம்பி சென்ற பிறகு நீலகிரி மாவட்ட திமுகவினரின் வரவேற்பு நிகழ்ச்சியில் உதயநிதி பங்கேற்றார்.
செக் பண்ணிட்டு.
இங்கே போப்பா ராஜா.
சொல்லுங்க.
ராஜா.
செக்.
ராஜா, நான் செக்.